ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. صدق الله العلي العظيم. وقال الله تعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், அன்பர்கள், நண்பர்கள் அனைவரின் மீதும், இன்னும் குறிப்பாக இங்கு இந்த மஜ்லிஸில் கூடியிருக்கக்கூடிய அனைவரின் மீதும் என்றென்று நின்று நிலவட்டுமாக. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலா நம்மை படைத்து இஸ்லாம் என்ற ஒரு கூட்டுக்குள் நம்மை வாழச் சொல்லி ஒரு குர்ஆனை அல்லாஹு தாலா நமக்கு இறக்கி வைத்திருக்கின்றார். இஸ்லாத்தின் முறைப்படி வாழுங்கள், அதன் மூலம் நீங்கள் சொர்க்கம் செல்லலாம் என்பதாக பலவிதமான சுப செய்திகளை கூறி அல்லாஹு தாலா நமக்கு இஸ்லாத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட இந்த இஸ்லாத்தில் பலவிதமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் கூறப்பட்டிருந்தாலும் கூட ஆக சிறந்தது இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. ஒரு மனிதன் எந்த விஷயம் செய்தாலும் நிறுத்தி நிதானமாக யோசித்து அந்த முடிவை எடுக்க வேண்டும். எல்லா காரியங்களையும் அவன் எல்லா காரியங்களையும் அவசரப்பட்டு முடிவெடுக்க கூடாது, அவசரப்பட்டு செய்யக்கூடாது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, எடுத்தவங்க ஒத்தவங்க ஒரு விஷயத்த செய்யாதன்னு சொல்லுவோம். அது போன்று பொறுமை ஒரு மனிதனுக்கு மிக முக்கியம் என்பதாக சொல்லியிருக்கின்றது இஸ்லாம். சொல்லுகின்றது, அவசர அவசரமாக தொழுகாது, அவசர அவசரமாக சாப்பிடாத, அவசரமாக எந்த ஒரு காரியத்தையும் செய்யாத, அது கடைசியில தப்பாக தான் போகும் அப்படின்னு சொல்லி இஸ்லாம் சொல்லுகிறது. இப்படி சொல்லக்கூடிய இஸ்லாம் தான் ஒரு சில விஷயங்களை மட்டும் அவசரப்படுத்து என்பதாக சொல்லுகிறது இஸ்லாம். அனைத்து காரியங்களிலும் பொறுமையை கடைபிடிக்க சொன்ன இஸ்லாம் ஒரு சில விஷயங்களில் மட்டும் அதில் பொறுமை வேண்டாம், அதை அவசரப்படுத்துங்கள் என்பதாக இஸ்லாம் சொல்லியிருக்கின்றது. அதனுடைய முதல் விஷயம் என்னவென்று சொன்னால் தொழுகை. தொழுகையை அதன் வக்து வந்த உடனே நாம் தொழுது விட வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன் கிதாபன் மவ்கூதா.
முஃமின்களுக்கு தொழுகை எப்படிப்பட்டதாக இருக்கும் தெரியுமா? அதாவது அவர்கள் நேரம், அதாவது தொழுகையினுடைய நேரம் வந்தவுடனே அதை முற்படுத்தி விட வேண்டும், அதை தொழுது விட வேண்டும் என்பதாக சொல்லியிருக்கின்றது. தொழுகை அவ்வளவு அவசியமானது. ஏன்னு சொன்னால், ஒரு வக்தியிலே ஒரு மனிதன் நுழைந்து விட்டார். நுழைந்து விட்ட பிறகு சரி வக்தி இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரத்தை தொழுதுகளான்னு இருக்கும்போது அவருக்கு மரணம் வந்து விட்டது. வாழ்க்கை முழுவதும் ஒரு வக்து கூட விடாமல் தொழுத அந்த நபர் இப்பொழுது மரணித்து விட்டார் என்று சொன்னால் அல்லாஹு தாலா அதற்கும் கேள்வி கணக்கு உண்டு. அதற்கும் அல்லாஹு தாலா கேள்வி கணக்கை கேட்பான். வக்து இருந்தது, நேரம் இருந்தது, ஏன் உன்னுடைய தொழுகை நீ முற்படுத்தவில்லை என்பதாக அல்லாஹு தாலா கேட்பான். அவ்வளவு கேள்வி கணக்குகள் இருக்கின்றது. அதனால்தான் சொன்னார்கள் தொழுகையை முற்படுத்த வேண்டும் என்பதாக சொன்னார்கள். எப்படிப்பட்ட தொழுகையினுடைய சிறப்பை சொல்லும் பொழுது உலமாக்கள் சொல்லுகின்றார்கள், இஸ்லாத்தினுடைய கடமைகள் ஐந்து நம் அனைவருக்கும் தெரிந்தது. கலிமா, இரண்டாவதாக தொழுகை, மூன்றாவதாக நோன்பு, நான்காவதாக ஜக்காத், ஐந்தாவதாக ஹஜ். இந்த ஐந்து கடமைகளும் தனித்தனி விதமான ஒரு சிறப்பு அம்சங்களை பெற்றது. அதிலும் குறிப்பாக அதிலும் குறிப்பாக மிக மிக சிறந்தது என்னவென்று சொன்னால் தொழுகை என்பதாக சொல்லுகின்றார்கள். காரணம் எழுதும் பொழுது எழுதுகின்றார்கள், இஸ்லாத்தின் கடமைகள் ஐந்து, அதில் ஒன்று தொழுகை. ஒன்று ஒன்றோடு இணைந்ததுதான். ஆனால் தொழுகையில் மட்டும்தான் மற்ற நான்கு அமல்களும் அடங்குகிறது என்பதாக எழுதுகிறார்கள். அதனுடைய விளக்கத்தை சொல்லும் பொழுது சொல்லுகின்றார்கள், முதல் விளக்கம் கலிமா. கலிமா என்றால் அல்லாஹ்தான் வணக்கத்திற்கு தகுதியானவன் என்று முழுமையாக நம்புவது. அதைத்தான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதாக நாம் உரைக்கக்கூடிய வார்த்தை. ஒருத்தர் தொழுவ வந்து நின்னுட்டாரு, அல்லாஹ்வை வணங்குறேன்னு வந்து நின்னுட்டாரு, அதுக்குள்ள கலிமா வந்துருச்சு. அல்லாஹ்வை நான் வணங்குறேன் எப்போ முழுசா மனசால நம்பிட்டாரோ அவருடைய வாழ்க்கையில கலிமா வந்துருச்சு, அவருடைய தொழுகையில கலிமா உள்ள நுழைஞ்சிருச்சு. இரண்டாவதாக தொழுகை. மூன்றாவதாக நோன்பு. பொதுவாக நோன்புல என்ன செய்வோம்? அல்லாஹு தாலா எந்த நேரத்தில் கடமையாக்கி இருக்கின்றானோ அந்த நேரத்தில் நோன்பை நோற்போம். ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை நோன்பையில உண்ண மாட்டோம். உண்ணவோ பருகவோ எந்த ஒரு அனுமதியும் கிடையாது. அதே போன்றுதான் தொழுகையில் தக்பீர் தஹ்ரீமாவிலிருந்து சலாம் கொடுக்கும் வரை எந்த உணவு ஒரு உணவும் எடுத்துக்கொள்ளக் கூடாது, எந்த ஒரு நீர் ஆகார ஆகாரங்களையும் குடிக்கக்கூடாது. நோன்பும் உள்ள வந்துருச்சு. இரண்டாவதாக நான்காவதாக ஜக்காத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஜக்காத்துனா என்ன? அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு பலவிதமான செல்வங்களை அள்ளி கொடுக்கின்றான். அதற்கு நன்றி கடனாக அல்லாஹுக்காக வேண்டி நூ நூறில் இரண்டரை சதவீதம் நூறில் இரண்டரை சதவீதம் அல்லாஹுக்காக வேண்டி சதக்கா செய்வது, அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்வது, ஏழை எளிய மக்களுக்கு கொடுப்பது. குறிப்பாக அதாவது சுமூகமாக சொல்ல போனோம் என்று சொன்னால் அல்லாஹுக்காக வேண்டி கொடுப்பது.
சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹு தாலா நமக்கு கை கால்களை கொடுத்து உடல் ஆஃபியத்தோடு வைத்திருக்கின்றான், நடமாடும் ஜீவனாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அதற்கு நன்றி கடனாக அல்லாஹு தாலா நம்மின் மீது கடமையாக்கப்பட்ட ஐவேள தொழுகையை தொழுவ சொல்லி கட்டாயமிட்டிருக்கின்றான், கட்டாயப்படுத்தியிருக்கின்றான். அதன் மூலமா அல்லாஹு அல்லாஹு தாலாவை நாம் தொழுகின்றோம். அல்லாஹு தாலா நமக்கு கொடு கொடுக்கப்பட்ட செல்வங்களிலிருந்து எப்படி அல்லாஹுக்காக வேண்டி ஒரு ஒரு விஷயத்தை நாம் ஒதுக்குகின்றோமோ, ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒதுக்குகின்றோமோ, அல்லாஹு தாலா நமக்காக வேண்டி கொடுத்த வாழ்க்கையிலிருந்து ஒரு நாளைக்கு ஐந்து வக்துகளுடைய நேரத்தை ஒதுக்குகின்றோம். அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்த அந்த ஆஃபியத்தின் ஆஃபியத்தை அல்லாஹு தாலா நம் கைகால்களை அசைவதற்கு உண்டான அந்த ஆஃபியத்தை கொடுத்தானே, அதன் காரணமாக அல்லாஹு தாலா கடமையாக்கப்பட்ட அந்த தொழுகையை அல்லாஹுக்காக வேண்டி தொழுகிறோம். ஜக்காத் இதுக்குள்ள வந்துருச்சு. சற்று சிந்தித்து பார்க்கணும். ஒரு நாளைக்கு ஒரு வக்தினுடைய தொழுகை பள்ளிக்கு வந்தோம்னா முன்பின் சுன்னத்தெல்லாம் சேர்த்து ஒரு நாளைக்கு அரை மணி நேரம்னு வச்சா ஒரு ரெண்டே கால் மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் வந்தோம். ஜக்காத்து ரெண்டரை சதவீதம் கொடுக்கணும் நூத்துல. அதே மாதிரி ஒரு நாள்ல குறைஞ்சது அஞ்சு வரைக்கும் தொழுவ வந்தோம், சுன்னத்து முன் சுன்னத்து பின் சுன்னத்து எல்லாம் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் வந்துடும். வாங்க சொல்லப்போவே வந்துட்டோம்னா ஒரு அரை மணி நேரம் வந்துடும், அதுவும் ரெண்டரை மணி நேரம். அல்லாஹு தாலா எப்படி நம்ம மீது கடமையாக்கி இருக்கின்றான் பாருங்கள். அல்லாஹு தாலா தொழுகைக்குள்ளே ஜக்காத்தை கொண்டு வந்து விட்டான். ஐந்தாவதாக எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஹஜ்ஜு. ஹஜ்ஜு நம்ம எங்க போய் செய்வோம்? ஹஜ்ஜு நேரடியாக காபத்துல்லாஹ போய் செய்யணும். காபத்துல்லாக்கு போனாதான் ஹஜ்ஜே கூடும். நேரடியாக ஹஜ்ஜுக்கு காபத்துல்லாவை முன்னோக்கியவாறு, அதாவது அதனுடன் எப்படி சொல்வது, அதாவது அதனுடன் இணைந்து இருக்கின்றது, ஒன்றோடு ஒன்றாக ஒன்றோடு ஒன்றாக இணைந்து இருக்கின்றது. அதே போன்றுதான் தொழுகை உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நாம் காபத்துல்லாவை நோக்கி தொழுதால் மட்டும்தான் தொழுகை கூடும். காபத்துல்லாவிலிருந்து சிறிது அந்த சிறிதளவு அந்த சைடு திரும்பிட்டோம்னு சொன்னா தொழுகையே கூடாது. அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட இந்த ஹஜ்ஜுடைய இணைப்பையும் அல்லாஹு தாலா தொழுகையில வச்சு வைத்திருக்கின்றான். உலமாக்கள் இது போன்று அறிவுபூர்வமான விஷயங்களை நமக்கு எழுதி உணர்த்தக்கூடிய காரணம் தொழுகையை நாம் எவ்வளவு பேண வேண்டும் என்பதனுடைய முக்கியத்துவம் இதிலிருந்து தெரிய வருகிறது. அதுதான் சொல்லுவார்கள், இஸ்லாம் எல்லா காரியங்களையும் பொறுமையுடன் செய்ய சொல்கிறது, ஆனால் சில காரியங்களை மட்டும் அவசரப்படுத்துங்கள் என்பதாக சொல்லியிருக்கின்றது. அதில் ஒன்றுதான் தொழுகை. அதனுடைய நேரம் வந்தவுடன் தொழுக வேண்டும். பிற்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் அதனுடைய கேள்வி கணக்குகளையும் அதனுடைய தண்டனைகளையும் நம்மால் தாங்குவதற்கு சக்தி பெற்றவர்கள் கிடையாது. அல்லாஹு தாலா கேள்வி கணக்கு கேட்க ஆரம்பித்து விட்டான் என்று சொன்னால் பதில் சொல்ல எந்த ஒரு ஜீவனாலையும் முடியாது. கபூர்ல போய் வச்சுட்டோம்னு சொன்னா முதல் விஷயம் தொழுதியா ஒழுங்கா அப்படிதான் கேட்கப்படும். ஒழுங்கா தொழுதியா, வக்துக்கு வக்து தொழுதியான்னு கேட்கப்படும். தொழுகலையா, ஒரு வக்து கடமையை விட்டுட்டாருன்னு சொன்னா எண்பது வருடங்கள் எழுபது அடியில ஒரு பாம்பு கொத்தி ஒரு ஒரு கொத்து கொத்துனா அது ஏறத்தாழ எழுபது மடங்கு எண்பது மடங்கு கீழே போயிட்டு அந்த மனுஷன் திரும்பி வருவான். இது போன்று ஒரு வக்துக்கு எண்பது வருடங்கள் தண்டனை. சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும், எவ்வளவு கட்டாயப்படுத்திருக்கின்றது இஸ்லாம். அதுதான் இஸ்லாம் சொல்லுகின்றது, நீங்கள் சில காரியங்களை அவசரப்படுத்துங்கள், அதில் முதலாவதாக தொழுகையை வையுங்கள் என்பதாக இஸ்லாம் சொல்லியிருக்கின்றது. அடுத்ததாக கடன். ஒரு மனிதர் கடன் கடன் வாங்கி இருக்கின்றார். அந்த கடனை எப்படி அந்த நேரம் வருகின்றதோ அதற்கு முன்பதாக கொடுத்து விட வேண்டும். அந்த நேரம் வந்தவுடன் கொடுத்து விட வேண்டும். அதை கடனை அவசரப்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னா இன்னைக்கு எத்தனையோ நபர்கள் கடன் வாங்கி இருக்கிறாங்க. கொடுக்கறதுக்கு எல்லா சக்தியும் இருக்குது, கையில பணம் இருக்குது, ஆனா கொடுக்க முடியல, கொடுக்க மனசு இல்ல. இதே நேரத்துல அதே நிலையில மரணிக்கவும் சில பேர் செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹு தாலா பாதுகாக்கணும். அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய பாதையில போறதுக்கு உண்டான சிறப்பை பற்றி சொல்லும் பொழுது ஒரு ஹதீஸ்லே அதை நாம் பார்த்து கொள்ளலாம். எப்படி இருக்குன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போருக்காக ஒரு கூட்டத்தை திரட்டி ஒன்று திரட்டி, நீங்க என்ன செய்றீங்க, இந்த இடத்துல ஒரு போர் இருக்குது, அங்க போங்க அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தை தயார் செய்யறாங்க. தயார் செஞ்சுட்டு இரவோட இரவாக அந்த கூட்டத்தை அனுப்பி விட்டாங்க. அவங்க எல்லாம் போயிட்டாங்க. ஒரே ஒரு சஹாபி மட்டும் என்ன செஞ்சுட்டாரு, நம்ம எங்க போறோம், போருக்கு போறோம், போயிட்டு திரும்பி வருவோமா இல்லையான்னு தெரியாது. அதனால என்ன செஞ்சாரு, கடைசியா ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி மஸ்ஜித் மதீனா முனவ்வராவுல தொழுதுட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தோட போகாம அங்கே தங்கிட்டார். அங்கேயே தங்கிட்டார். தங்கிட்டு அடுத்த நாள் காலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பின்னால மஸ்ஜிது அதாவது மதீனா முனவ்வராவுல தொழுகிறார். தொழுதுட்டு தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாரும் போகும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, நைட்டே உங்களெல்லாம் அமுச்சு வச்சேன், நீங்க போகலையான்னு கேட்கறாங்க. சொன்னாங்க சஹாபி, யார சொல்லலா, போருக்கு போய்கிட்டு இருக்கேன், திரும்பி வருவானான்னு தெரியாது, அடுத்த முறை உங்க பின்னாடி நின்று தொழுகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியாது, ஆசையா இருந்துச்சு யார சொல்லலா, அதனாலதான் தங்கிட்டேன், நான் போகல, தொழுதுட்டு அந்த போர் நடக்கிறத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட நான் போய் சேர்ந்துருவேன் யார சொல்லலா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, உங்களை விட அவர்கள் ஐநூறு வருடங்களுக்கு முன்பதாக சொர்க்கத்தில் நுழைந்து விடுவார்கள் என்பதாக சொன்னார்கள்.
எப்படிப்பட்ட ஹதீஸ் தெரியுமா இது? யாருக்கு பின்னால் நின்று தொழுதார்? யாரை படைக்கிறேன்னு சொன்னா இந்த உலகத்தையே படைக்க மாட்டேன்னு அல்லாஹ் சொன்னானோ அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நின்று தொழுகிறாரு. அதை விட எப்படிப்பட்ட இடத்துல தொழுகிறாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற இடம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பல இன்னல்களிலிருந்து விடுவித்த இடம், பல கஷ்டங்களிலிருந்து பல கஷ்டங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் பொழுது நபி அவர்களை வரவேற்ற இடம். அப்படிப்பட்ட இடத்தில், அப்படிப்பட்ட மஸ்ஜிதில், சிறப்புக்குரிய மஸ்ஜிதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் தொழுதார் அந்த நபர். இதை விட அல்லாஹ்வுடைய பாதையில் போய் போறது சிறந்தது. அதை விட அங்க யார் போய் ஷஹீதாகிறாங்களோ அது அவரை விட அது அவரை விட இவர் சிறந்தவர். அப்படிப்பட்ட அந்த நபர் இருக்கிறார் இல்லையா? பல ஹதீசுகள்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒருத்தர் ஷஹீதாகிறாருன்னு சொன்னா அவருடைய முதல் துளி ஒரு ரத்தம் கீழே விழுகிறதுக்கு முன்னாடி அவருடைய எல்லா விதமான பாவங்களும் மன்னிக்கப்பட்டும். உலகத்துல இப்படிப்பட்ட அந்தஸ்து எந்த விஷயத்துக்கும் இல்லை. அல்லாஹ்வுடைய பாதையில போய் ஷஹீதா அவரை விட சிறந்தவர் வேற யாரும் இல்லை. அப்படிப்பட்ட அந்த நபர் இருக்கிறார் இல்லையா, கடன் வச்சுட்டு மௌத்தா போயிட்டாருன்னா சொர்க்கம் போக முடியாது. எப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் பாருங்கள். இப்படி இவ்வளவு சிறப்புகளை என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பாதையில் போய் ஷஹீதாகிறாருன்னு சொன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. குடும்பங்களை தியாகம் செய்ய வேண்டும், தன்னுடைய சொத்து பத்துகளை தியாகம் செய்ய வேண்டும், தன்னுடைய மனைவி மக்களை தியாகம் செய்ய வேண்டும், இறுதியாக தன்னுடைய உயிரையே தியாகம் செய்ய வேண்டும். அதுதான் அல்லாஹ்வுடைய பாதையில போய் ஷஹீதாகுவது. அப்படிப்பட்ட இந்த காரியத்தை, அப்படிப்பட்ட இந்த நபரை, இன்னொன்று ஷஹீதை பற்றி பேச வேண்டும் சொன்னா எவ்வளவோ பேசலாம். அதிலும் குறிப்பாக உலகத்தில் எப்படி மரணித்தாலும் அவரை குளிப்பாட்டி தான் மரணிக்க வேண்டும். ஆனால் அல்லாஹு தாலா ஷஹீதானவர்களை மட்டும் அப்படியே நீங்க என்ன செய்யுங்க, கபூர்ல போட்டு மூடிருன்னு சொல்லி அவ்வளவு சிறப்புகளை பெற்ற மனிதர்கள் கூட கடன் வைத்து விட்டு மரணித்தார்கள் என்று சொன்னால் சொர்க்கம் போக முடியாது. அதுதான் சொல்வார்கள், கடனை நீங்கள் அவசரப்படுத்துங்கள், கடனை நீங்கள் விரைவுபடுத்துங்கள். இஸ்லாம் எத்தனையோ காரியங்களை நீங்கள் மெதுவாக செய்யுங்கள், பொறுமையுடன் செய்யுங்கள், அவசரப்படுத்தாதீர்கள். தமிழ்ல கூட சொல்லுவாங்க, அவசரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவாங்க, அவசரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இஸ்லாம் சொல்லுகிறது, நீங்க எந்த காரியத்தையும் அவசரத்தோட செய்யாதீங்க, நிறுத்தி நிதானமா செய்யுங்கன்னு இஸ்லாம் சொல்லுகிறது. அதே இஸ்லாம் தான் தொழுகையை சீக்கிரம் அவசரப்படுத்துங்கள், விரைவுபடுத்துங்கள். அதே இஸ்லாம் தான் கடனை நீங்கள் அவசரப்படுத்துங்கள் என்பதாக சொல்லுகின்றோம். கண்ணியமானவர்களே, இந்த விஷயங்களை நாம் முக்கியத்துவம் கொடுத்து சில எதெல்லாம் இஸ்லாம் பிற்படுத்த சொல்லி இருக்கின்றதோ அதையெல்லாம் பிற்படுத்தி, எதெல்லாம் இஸ்லாம் முற்படுத்த சொல்லி இருக்கின்றதோ அவைகளெல்லாம் நாம் முற்படுத்த வேண்டும். கண்ணியமானவர்களே, இது அரிய வாய்ப்பு. இந்த விஷயங்கள் எல்லாம் முத்தான விஷயங்கள். உலமாக்கள் எழுதிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். சில விஷயங்களை முற்படுத்த வேண்டும் என்று சொன்னால், இஸ்லாம் கூறுகிறது என்று சொன்னால் அது மிகவும் முக்கியமான விஷயங்கள். அதிலே மூன்றாவதாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் விருந்தோம்பல்.
ஒரு மனிதர் வீட்டுக்கு வராரு, வந்தவர்கிட்ட உட்கார வச்சு நீங்க எப்படி இருக்கிறீங்க, உங்க வீட்டுல எப்படி இருக்கிறாங்க, உங்க ஊர் எப்படி இருக்குது, உங்க ஜமாத் எப்படி செயல்படுது, எப்படி வர வழியில என்னென்ன பார்த்தீங்க, என்னென்ன வச்சீங்க, எல்லாத்தையும் கேட்டுட்டு குடிக்க தண்ணி வேணுமான்னு கேட்பாங்க. எல்லாத்தையும் கேட்டுட்டு இதுக்கு முன்னாடி அவர் ஆறு மாசத்துக்கு முன்னாடி வந்திருப்பாரு. ஆறு மாசத்துல இருந்து இப்ப வந்த வரைக்கும் எல்லா கதையும் கேட்டுட்டு குடுக்க தண்ணி கொடுங்கன்னு சொல்லுவாங்க, குடிக்க தண்ணி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, விருந்தாளி வந்த உடனே இப்பதான் வந்திருப்பாரு, என்னங்க ரிட்டர்ன் டிக்கெட் எப்போ அப்படின்னு கேட்போம். அது போன்று பல விஷயங்கள் விருந்தாளிகளை சரியான முறையில உபசரிக்காத பல நபர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் வந்த உடனே சில விஷயங்களை முறை சில விஷயங்களை அவசரப்படுத்த வேண்டும். அதில் குறிப்பாக அவர்கள் பயணத்தில் வந்திருப்பார்கள், சோர்வாக இருப்பார்கள், அவர்கள் குளிப்பதற்குண்டான தேவைகளை செய்து கொடுக்கலாம். அவர்கள் பசியோடு வந்திருப்பார்கள், அவர்களுக்கு உணவு வழங்கலாம். இது போன்ற காரியங்களை நாம் அவசரப்படுத்த வேண்டும். பிற்படுத்தக்கூடிய விஷயங்களை பிற்படுத்த வேண்டும், முற்படுத்தக்கூடிய விஷயங்களை முற்படுத்த வேண்டும். அதுதான் இஸ்லாம் சொல்லுகின்றது. ஆறு விஷயங்களை மட்டும்தான் இஸ்லாம் முற்படுத்த சொல்லியிருக்கின்றது. அதில் மூன்றாவதாக விருந்தோம்பல் உடைய விஷயத்தை அல்லாஹ் தாலா முற்படுத்துகின்றான். விருந்தோம்பல் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், விருந்து உபசரிக்கக்கூடிய அந்த விஷயத்தை ஈமானுடன் ஒப்பிட்டு சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபயுக்ரிமு தைஃபஹு. ஒருவர் அல்லாஹ் தாலாவையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் ஃபயுக்ரிமு தைஃபஹு, அவர் அவருடைய விருந்தாளியை கண்ணியப்படுத்தட்டும் என்பதாக சொல்லியிருக்கின்றார். எப்படிப்பட்ட வார்த்தை! விருந்தோம்பல் செய்வதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானுடன் இணைத்து பேசியிருக்கின்றார்கள். விருந்தாளி வந்தார் என்று சொன்னால் அவருக்கு தேவையான விஷயங்களை நாம் செய்வதில் முற்படுத்த வேண்டும், அவசரப்பட வேண்டும். அவர்கள் எல்லாம் வந்த பின்னாடி எல்லாம் பேசி வச்சு முடிச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு அவரே ஏண்டா வந்தோன்ற அளவுக்கு அவரை போட்டு தொல்லை பண்ணிடக்கூடாது. விருந்தாளி வந்தார்கள் என்று சொன்னால் அவர்களை நல்ல முறையில் கவனிக்க வேண்டும். அந்த வகையிலே இஸ்லாம் சொல்லுகின்றது அவசரப்படுத்தக்கூடிய விஷயங்களிலே நான்காவதாக உலமாக்கள் திருமணத்தை சொல்கின்றார்கள். காரணம் என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல விதமான ஹதீசுகளிலே சொல்லியிருக்கின்றார்கள். சில விஷயங்களை முற்படுத்துங்கள் என்பதாக சொல்லும் பொழுது மூன்று மூன்று விஷயங்களாக ஏறத்தாழ ஒன்பது விஷயங்களை சொல்லியிருக்கின்றார்கள். அதில் ஒன்றுதான் ஒரு பெண் வயதுக்கு வந்து விட்டால், சரியான ஜோடி அமைந்து விட்டால் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொடுத்து விடுங்கள் என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். நாம் பார்க்கின்றோம் காலங்கள் எவ்வளவு கெட்டதாக இருக்கின்றது. எங்க பார்த்தாலும் அனாச்சாரங்கள், ஆபாசங்கள். ஒரு மனிதன் கெட்டு போவதற்கான எல்லா வழிமுறைகளும் இந்த காலத்தில் இருக்கின்றது. இன்னைக்கு நாம் பார்க்கிறோம், அல்லாஹ் தாலா நம்ம வீட்டு பெண்களை எல்லாம் பாதுகாக்கணும். இன்னைக்கு ரோட்ல போனோம்னு சொன்னா கண்கூடாக பார்க்க முடியுது, நம் முஸ்லிம் பெண்கள் மாற்று மத சகோதரர்களுடன் ஊர் சுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற பலவிதமான அனாச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. எப்படியெல்லாம் முஸ்லிம் பெண்களை நாம் வழிகெடுக்க வேண்டும் என்பதாக சில கூட்டமைப்புகள் வேலை செய்து கொண்டிருக்கின்றது. அதுக்குன்னு ஒரு பழமொழியெல்லாம் உருவாக்கி வச்சிருக்காங்க. துலுக்கனை விட்டு துலுக்கச்சியை கட்டு அப்படின்றான். துலுக்கனை விட்டு துலுக்கச்சியை கட்டு அப்படிங்கிறான். துலுக்கன் என்பதாக துருக்கியிலிருந்து முஸ்லீம்கள் வந்தார்கள். அந்த ஆட்சி கவிழ்ந்த போது வந்தார்கள். அப்ப வந்து இந்தியாவிலையும் வந்தாங்க, இந்தியாவிலையும் வந்து தங்கினாங்க. அவங்களதான் துர்க்கர்கள் சொல்லி சொல்லி காலப்போக்கில் துலுக்கன்னு மாறிடுச்சு. முஸ்லீம்கள் வந்து துலுக்கன்னு சொல்லுவாங்க. அதுதான் அவன் சொல்றான், துலுக்கனை விட்டு துலுக்கச்சியை கட்டு அப்படிங்கிறான். இது போன்று காலங்கள் மோசமாக இருக்கக்கூடிய நிலைமைகள்ல திருமணத்தை பிற்படுத்தக்கூடாது. சரியான முறையில ஜோடி அமைஞ்சிருச்சுன்னு சொன்னா என்ன செய்யணும்? திருமணம் செஞ்சு கொடுத்துடணும். இன்னைக்கு நம்ம பல ஹதீசுகள்ல கேள்விப்பட்டிருக்கோம். ஒருத்தர் என்ன செய்யறாரு, இரண்டு பெண் பிள்ளைகளை பெற்கிறார். பெத்து அழகான முறையில தர்த்தீபா வளர்த்து அழகான ஒரு நல்ல தெளிவான ஒரு மணமகனை கண் கண்டுபிடிச்சு அவங்கள சேர்த்து வைக்கிறார். அல்லாஹு தாலா நேரடியாக சொர்க்கத்தை தரேன்னு சொல்லி சொன்னதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல ஹதீசுகள் அறிவிச்சிருக்கிறாங்க. யார் பெண் பிள்ளைகளை பெற்று நல்ல முறையில் அவர்களை கல்யாணம் செஞ்சு கொடுப்பாங்களோ, நிக்கா செஞ்சு கொடுப்பாங்களோ, அல்லாஹு தாலா அவங்களுக்கு சொர்க்கத்தை தரேன்னு சொல்றான். சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும், எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு பெண் பிள்ளையை தரமான ஒரு நல்ல குடும்ப பெண்ணாக, ஒரு இஸ்லாமிய பெண்ணாக, ஒரு ஈமானிய பெண்ணாக வளர்ப்பது என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. அவ்வாறு வளர்த்து அவர்களை ஒரு நல்ல மணமகனுக்கு கைப்பிடித்து கொடுப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. இதுக்கு மத்தியில் பலவிதமான தரங்கள் வரும், பலவிதமான சோதனைகள் வரும். அனைத்தையும் தாண்டி ஒரு தந்தையாக யார் இந்த காரியத்தை செய்கின்றார்களோ அல்லாஹ் தஆலா அவருக்கு நேரடியாக நான் சொர்க்கத்தை தரேன்னு சொல்றான். அப்படிப்பட்ட காரியம் இஸ்லாம் சொல்லுகின்றது, நிறுத்தி நிதானமாக செயல்படுதல் என்று. சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் அவசரப்படுங்கள் என்பதாக சொல்ல காரணம், இவ்வளவு பிரச்சனைகள் இருக்க போகத்தான் இஸ்லாம் சொல்லுகின்றது, சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் அவசரப்படுங்கள் என்பதாக. அதே வரிசையில் வரக்கூடிய விஷயங்களில் ஐந்தாவதாக ஹஜ்ஜை சொல்லுகின்றார்கள் உலமாக்கள். ஒரு மனிதருக்கு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், ஹஜ்ஜு போறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. இந்த போன ஹஜ்ஜில கூட எத்தனையோ நபர்கள் தங்களுடைய பணங்களை கொடுத்து ஏமாந்து போனார்கள். எத்தனையோ நபர்கள் கோடிக்கணக்கில் செலவழிச்சு கூட ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைக்கல.
சற்று சிந்தித்து பார்க்கணும். எத்தனையோ பணக்காரர்கள் தன்னால் முடிந்தால் ஹஜ்ஜு செய்ய முடியும், இருந்தும் அவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கவில்லை. யாருக்கெல்லாம் அதனுடைய செல்வமும் அதனுடைய வாய்ப்பும் கிடைக்கின்றதோ அதை முற்படுத்த வேண்டும், அவசரப்படுத்த வேண்டும் என்பதாக இஸ்லாம் கூறுகின்றது. அருமையானவர்களே, நாம் ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைத்தது என்று சொன்னால், அதனுடைய காரியங்கள் நமக்கு ஏற்பட்டது என்று சொன்னால் அதை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் வாய்ப்புகள் எப்படி நழுவி போகும் என்பதாக நமக்கு தெரியாது. அதே வகையிலே இஸ்லாம் சொல்லுகின்றது, ஆறாவதாக தௌபாவை முற்படுத்த வேண்டும். அதற்கு நல்ல ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஃபிரௌனை சொல்லலாம். வாழ்க்கை முழுவதும் இருந்தது. நபிமார்கள் வந்தார்கள், குறிப்பாக இறுதியாக மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். அல்லாஹ்வை பற்றி முழுமையான தெளிவுரைகளை கொடுத்தார்கள், எத்தனையோ அத்தாட்சிகளை காட்டினார்கள். இருந்தும் வாழ்க்கை முழுவதும் தௌபா செய்யவில்லை. உலமாக்கள் எழுதுகின்றார்கள், இறுதியாக ஆற்றிலே மூழ்கடிக்க போகும்போது போகும்போது ஃபிரௌன் என்ன செஞ்சான்? தௌபா கேட்கலான்னு முடிவு எடுத்தான். எப்ப எடுத்தான் தெரியுமா? சக்கராத்துடைய நிலைமை, சாக போறதுக்கு முன்னாடி எடுத்தான் முடிவு, தௌபா செய்யலான்னு. வாய்ப்பு கிடைக்கல. ஆக நண்பர்களே, தௌபாவை முற்படுத்த வேண்டும். கண்ணியமானவர்களே, நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு தௌபா செய்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பாவங்கள் இருந்து விடுபடக்கூடியவர்களாக நாம் இருப்போம். ஆக இஸ்லாம் சொல்லுகின்றது, எல்லா விஷயங்களிலும் நீங்கள் பொறுமையாக இருங்கள் என்று, சில விஷயங்களில் நீங்கள் முற்படுத்துங்கள் என்ற சொல்லக்கூடிய விஷயங்களில் இறுதியாக தௌபாவை சேர்க்கின்றார். இந்த ஆறு விஷயங்களில் நாம் அவசரப்படுத்த வேண்டும், முற்படுத்த வேண்டும் என்பது இஸ்லாம் என்று இஸ்லாம் சொல்லுகின்றது. ஆக அது போன்று எந்தெந்த காரியங்களில் எல்லாம் இஸ்லாம் பொறுமையுடனும் நிம்மதியுடன் செயல்படுங்கள் என்பதாக சொல்லுகின்றதோ அந்த எல்லா விதமான விஷயங்களில் அல்லாஹு தாலா நமக்கு நிம்மதியையும் பொறுமையையும் தந்தருள்வானாக. அல்லாஹு தாலா எந்தெந்த விஷயத்திலெல்லாம் இஸ்லாத்தின் மூலமாக நீங்கள் அவசரப்படுத்துங்கள், முற்படுத்துங்கள் என்பதாக சொல்லியிருக்கின்றானோ அந்த எல்லா விதமான காரியங்களிலும் அல்லாஹு தாலா நமக்கு அவசரப்படுத்தி செய்யக்கூடிய அந்த முழு பாக்கியத்தையும் அந்த செயலுக்குண்டான நசீபுகளையும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தர் தந்தார் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா.